எனக்கு அன்பானவர்களே, அப்போஸ்தலர் காலத்தில் சொல்லப்பட்ட ஒரு வசனம் என்னன்னா, அங்கே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிட்டு. அந்த பட்டணத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிட்டான். எதனால உண்டாயிட்டு? நிறைய பணக்காரங்க இருக்கிறாங்களா? இல்லை. நிறைய படித்தவர்கள் இருக்காங்க, அங்கே நல்லா படித்தவங்களாம் இருக்காங்க, அதனாலேயே அல்ல. இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட போதும், இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய வார்த்தைகளை அற்புதங்கள் அடையாளம் மூலமாய் நிரூபித்த போதும் அங்கே பலத்த மகிழ்ச்சியும் சந்தோஷம் உண்டாயிற்று. ஆம், உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக light of the world மினிஸ்ட்ரியின் சார்பாகவும் என் அன்பு தம்பி சகோதரர் செல்வகுமார் அவருடைய விடாமுயற்சியினாலும் இன்றைக்கு ஆண்டுடைய கிருபையினாலே வருகிற ஜூன் 5, 6, 7, 8 ஆகிய அந்த 4 நாட்கள் திருநெல்வேலி கயத்தார் பகுதியில் கர்த்தருடைய வார்த்தையை நான் கொடுக்க இருக்கிறேன். தயவு செய்து கவனமாக கேளுங்க. இந்த அட்வர்டைஸ்மெண்ட் இப்போ உங்களுக்காக போட இருக்கிறோம். அதை கவனமாக கேட்டு வியாழக்கிழமை ஒரு இடத்திலும், வெள்ளிக்கிழமை இன்னொரு மைதானத்திலும், சனி ஞாயிறு ஆகிய இடத்த நேரத்தில் ஒரு தெற்கு மயிலோடு என்கிற இடத்துல ஒரு மைதானத்திலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் கொடுக்க இருக்கிறேன். தவறாமல் கலந்து கொள்ளுங்க. தயவுசெய்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை தேவனாகி இயேசு கிறிஸ்துவை அறியாத உங்கள் இந்து சகோதர சகோதரிகளுக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு வாஞ்சியோடு தெரியப்படுத்துங்க. எந்த தேசத்தில் இருந்தாலும் இது உங்களால் செய்ய முடியும். இது உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக கர்த்தர் மிகுந்த பாரத்தோடு வாஞ்சியோடு இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் வந்து கலந்து கொள்ளணும். மறுபடியும் சொல்கிறேன், எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் போராட்டமாக இருந்தாலும் அது கர்த்தர் முடிவு கட்ட போகிறார். சத்தியத்தை சத்தியமாக அறிந்து அதனால நீங்கள் கனி கொடுக்க போகிறீங்க. நீங்களும் சந்தோஷம் அடைய போகிறீங்க. உங்கள் மித்தம் பரலோகம் சந்தோஷம் அடைய போகுது. ஆக இந்த நல்ல செயலுக்கு, இந்த நல்ல பணிக்கு நீங்கள் முழங்கால் பண்ணிவிடுங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து சொல்கிறேன், இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. இதோ உங்களுக்கான இந்த விளம்பரத்தை கேளுங்கள்.
நெல்லை மாவட்டம் கயத்தாறு பகுதிகளில் உயிர்ப்பிக்கும் நற்செய்தி கூட்டங்கள் ஜூன் மாதம் 5, 6, 7, 8 வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 4 நாட்களிலும் சென்னையில் light of the world ministry ஊழியத்தின் சார்பாக நடத்தும் கூட்டங்களானது 5ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு ராஜா புதுக்குடி மேலூரில் உள்ள பாலையாபுரம் விளையாட்டு மைதானத்திலும், 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு ராஜா புதுக்குடி கீழூரில் உள்ள TNDTA Appasamy பள்ளி மைதானத்திலும், இன்னும் 7, 8 சனி ஞாயிறு ஆகிய இரு நாட்களிலும் மாலை 6 மணி அளவில் தெற்கு மயிலோடை மைதானத்திலும் நடைபெறும் 4 கூட்டங்களிலும் தேவ செய்தி அளித்து வருகின்ற அனைவருக்காகவும் ஜெபிக்க இருக்கின்றவர் சென்னையில் light of the world ministry ஸ்தாபகர் சகோதரர் ஆர் mani iyer அவர்கள். குடும்பத்தில் தீராத போராட்டங்களா, பிசாசின் தொல்லைகளா, பில்லி சூனிய கட்டுகளா, கடன் தொல்லைகளா, சமாதானமற்ற வாழ்வா? வாருங்கள், இன்றும் ஆண்டவர் இயேசு அற்புதம் செய்கிறார். அன்பிற்குரியவர்களே, சபை பாகுபாடின்றி நடத்தும் இந்த நற்செய்தி கூட்டங்களில் தவறாமல் பங்கு பெற்று இறையாசி பெற்று செல்ல உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் அன்பிற்குரிய சபை மக்கள். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள சகோதரர் ஜோசப் ஸ்டாலின் செல்போன் 6383031440. சகோதரர் செல்வகுமார் செல்போன் 9710671839. சகோதரர் ஜேம்ஸ் செல்போன் 9940438132. சகோதரர் டி சாமுவேல் செல்போன் 9976489356 மற்றும் சகோதரர் ஜே செல்வகுமார் செல்போன் 9710671839.